ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய 16ஆம் அதிகாரத்திலே 13வது வசனம். அவர்களும் போய் அதை மற்றவர்களுக்கு அறிவித்தார்கள், அவர்களையும் அவர்கள் நம்பவில்லை. இங்கே அவர்கள், மற்றவர்கள், அவர்களையும் அவர்கள் என்று மூன்று முறை அவர்கள் அவர்கள் என்று குறிக்கப்பட்டுள்ளது. அவர்களும் போய் என்பது எம்மாவூர் சீசர்களை இரண்டு பேரை குறிக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்பம் விற்கின்ற அந்த முறையை வைத்து அவர் இயேசு கிறிஸ்துதான் என்பதை அறிந்த அவர்களுடைய ஆவிக்குரிய கண்கள் திறந்தவுடன் இயேசு கிறிஸ்து மறைந்ததும் அதை உடனடியாக இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து விட்டார், அவர் எங்களோடு கூட அப்பம் பிட்டார் என்று சொல்வதற்காக உடனேயே அவர்கள் அப்பொழுதுதான் எருசலேமிலிருந்து வந்திருக்கிறார்கள் எம்மாவூருக்கு. அவர்கள் ஓய்வு எடுக்க வேண்டும், தூங்க வேண்டும் என்ற சாயங்கால பொழுது அவர்கள் திரும்பி இல்லம் வந்தபோது உயிர்த்தெழுந்த இயேசுவை கண்டவுடனே அவர்களுக்கு அதிக சந்தோஷமாகி தீர்க்க தரிசனம் நிறைவேறிவிட்டது, இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து விட்டார், அதை நம்முடைய கண்களால் நாம் பார்த்து விட்டோம் என்பதை ஆவலோடு எந்த அளவுக்கு அவர்கள் மனதிலே ஒரு சந்தோஷம் இருக்குமானால், ஒரு ஆவல் இருக்குமானால், தங்களுடைய சரீரத்திலே உள்ள பலவீனத்தை கூட கருதாமல் உடனடியாக மீண்டும் எருசலேமுக்கு அவர்கள் திரும்புகிறார்கள் என்றால், இந்த ஓட்டம் கர்த்தர் விரும்புகிற ஓட்டம். கர்த்தரை குறித்து நற்செய்தி அறிவிக்கிறதற்கு நாம் சோர்ந்து போகாமல் ஓட வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு காரியமாகும். ஆக இந்த நாளிலும் கூட நாம் நடந்தாலும் இளைப்படைய மாட்டோம், சோர்வடைய மாட்டோம் என்று சொன்னது போல இவர்கள் சோர்வடையாமலும் இளைப்படையாமலும் ஒரு புதிய உத்வேகத்தோடு வேகமாக சென்று சீசர்கள் இருந்த இடத்திற்கு சென்று அங்கே போய் அதை மற்றவர்களுக்கு அறிவித்தார்கள் என்பது சீசர்களுக்கு அறிவித்தார்கள். ஆனால் அந்த சீசர்கள் அவர் சொன்னதையும் நம்பவில்லை. மனிதர்களுடைய இயல்பு எப்படி என்றால், எதை நம்பக்கூடாதோ அதை நம்புவார்கள், எதை நம்ப வேண்டுமோ அதை நம்ப மாட்டார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 3 முறை சீஷர்களிடம் சொல்லியிருக்கிறார், நான் மரிப்பேன், 3ஆம் நாளிலே உயிர் தெழுவேன் என்று 3 முறை சொல்லியிருக்கிறார். ஆனால் அதை அவர்கள் விசுவாசியாமல் இந்த முறையும் அவர்கள் அதை நம்பவில்லை. ஆகவே இன்றைக்கு இப்படி ஒரு விசுவாச தடுமாற்றம், விசுவாச குறைச்சல் இருக்கக்கூடாது என்பதை தான் இந்த வசனம் நோக்க வெளிப்படுத்துகின்றது. இப்படி அவர்கள் பேசிக்கொண்டிருக்கையிலே இவர்கள் சன்கரீப் ஆலோசனை சங்கத்திற்கும் யூதர்களுக்கும் பயந்து போய் ஒரு அறையிலே கதவை உட்புறமாக தாளிட்டு பூட்டி கொண்டு இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த அறைக்குள்ளே அவர்களுக்கு அத்தனை பேருக்கும் தரிசனமானார். 11 சீசர்களும் இருக்கிறார்கள், எம்மாவூர் சீசர்கள் இருவரும் இருக்கிறார்கள். ஆகவே கதவு பூட்டியிருந்தாலும் அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு தரிசனமானார். இதிலிருந்து நாம் அறிவது, நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தெரிந்து கொண்டார். நாம் அவர் வேண்டாம் என்று கதவை பூட்டி வைத்தாலும் அவர் நம்மை தொட்டு விடுவார் என்பதுதான் உண்மை. இதற்கு நானே ஒரு சாட்சியாக இருக்கிறேன். நான் ஒரு இந்து குடும்பத்திலே பிறந்தவன், வைராக்கியமாக இந்து தெய்வங்களை வணங்கியவன். அப்படிப்பட்ட நான் ஒரு வெறும் 2 வாரத்திலே ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், உண்மை அதுதான். நான் 2 வாரங்களுக்கு முன்பு வரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வெறுக்காவிட்டாலும் அவரை ஏற்றுக்கொள்ள தயாராகவில்லை. என்னுடைய குடும்ப பாரம்பரியம், குடும்ப மனதை சூழ்நிலை இவைகளை வைத்துக்கொண்டு நான் அந்த தெய்வங்களையே வணங்கி கொண்டு வந்தேன். ஆனால் கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டதினாலே அவர் 2 வாரங்களுக்குள்ளாக என்னுடைய 48வது வயதிலே அவர் என்னை தொட்டார். அன்று முதல் இன்று வரை நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவருக்கான பணியை செய்ய என்னுடைய 52வது வயதிலே அழைத்தார். ஏறத்தாழ 15 ஆண்டு காலம் அவருக்கான பணியை தொடர்ந்து செய்து வருகிறேன். இப்படிப்பட்ட ஒரு பணியை செய்ய வைத்த தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆகவே நம்முடைய இதே கதவை நான் பூட்டி வைத்திருந்தாலும் அவர் தெரிந்து கொண்டபடியினாலே அவர் என்னை தொட்டார். இன்றைக்கு அவரோடு நான் நிலைத்திருக்கிறேன். அவருக்கான பணியை இன்றளவும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே நாம் கதவை பூட்டி வைத்தாலும் தெரிந்து கொண்டு கர்த்தர் நம்மை அழைத்துக் கொள்வார் என்பதுதான் உண்மை. ஆகவே அவர் தெரிந்து கொண்ட ஆத்மாக்கள் ஒரு நாளும் வீணாய் போவதில்லை, கெட்டுப் போவதில்லை. அவர் தன்னுடைய வருகைக்கு முன்பாக அவர்களை தன்னோடு தொட்டு இணைத்து கொள்வார் என்பதை தான் இங்கே சீசர்கள் ஆவிசுவாசத்திலே இருந்தாலும் நம்பாமல் இருந்தாலும் அவர்கள் முன்பாக தோன்றினார். அவர் நம்புவதற்கு என்ன சொன்னார் என்பதை நாம் அடுத்த வசனத்திலே பார்க்கலாம். தேவன்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் இதிலே மூன்று காரியங்களை அறிவித்திருக்கிறீர். மனிதருக்கு ஆவிக்குரிய கண்களை திறக்கும்போது கர்த்தரை பார்க்க முடியும் என்பதையும், அதை அவர்கள் மற்றவர்களுக்கு சொல்லும்போது அவர்கள் நம்பாவிட்டாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நேரடியாக தரிசனமாகி நம்முடைய இதய கதவை பூட்டி வைத்தாலும் அவர் அதை திறந்து கொண்டு உள்ளே வந்துடுவார். அதை திறக்காமலும் உள்ளே வருவார். அவர் எங்கும் நிறைந்தவர். அவர் எல்லாரிடத்திலும் வாசம் பண்ணுகிறார் என்பதை இந்த நாளிலே இதன் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தி கொடுத்த தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்படியாகவே தொடர்ந்து அநேகருக்குள்ளே அவர் இதய கதவை அவர்கள் திறக்காவிட்டாலும் கர்த்தர் தொட்டு அவருடைய பிள்ளைகளாக்கி அவருடைய வருகை சீக்கிரமாக இருக்க தேவாதி தேவனே, உம்முடைய கரத்திலே உம்முடைய ராஜ்யம் இதோ வருகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற தேவாதி தேவனே, சீக்கிரமாக வர கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் மன்றாடுகிறோம், ஜெபிக்கிறோம். அந்த ராஜ்யத்தில் இணைத்துக்கொள்ள எங்களையும் ஆயத்தப்படுத்தி இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களை நிலைத்திருக்க ஆசீர்வதியும் பலப்படுத்தும். துதிகனம் மகிமை யாவும் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.